Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு நல்ல நட்பு. கதை கேளுங்கள். பிரபாகரன் அன்று பள்ளிக்கு வரவில்லை. அவனுடைய விடுமுறை கடிதத்தை ஆசிரியரிடம் போய் கொடுத்தான் சுந்தர். பிரபாகரன் இல்லாததால் வகுப்பு மாணவர்கள் எல்லோரும் நிம்மதி பெருமூச்சு விடுவது போல தெரிந்தது. பாரி சுந்தரிடம் கேட்டான், சுந்தர், போயும் போயும் நீ அவன்கிட்ட போய் எப்படி தோழமையா பழகுறே? நீ நல்லா படிக்கிறவன், அவனோ மக்கு மாணவன். அவனை போய் எப்படி நண்பனா ஏத்துக்கிட்ட? அதற்கு சுந்தர், பாரி, நான் இந்த வருஷம்தான் இந்த பள்ளியில் புதுசாக சேர்ந்திருக்கேன். அதோட பிரபாகரன் வீட்டுக்கு பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்கு. இந்த ஊரில் எனக்கு முதல்ல கிடைச்ச நண்பனே பிரபாகரன் தான். அதனால தான் எங்கள் நட்பு தொடருது என்றான். பாரிக்கு சுந்தர் சொன்ன பதில் வியப்பாக இருந்தது. சுந்தர், நாங்கள் அவனுக்கு என்ன பேர் வச்சிருக்கோம் தெரியுமா என்று கேட்டான். என்ன பேர் வச்சிருக்கீங்க? எங்களை பொறுத்த வரைக்கும் அவனோட பெயர் பிரபாகரன் இல்லை, அக்கிரமக்காரன் என்றான். ஆசிரியர் வகுப்புக்குள் நுழைய தங்கள் பேச்சை நிறுத்தி கொண்டனர். மதிய உணவு இடைவேளை. பிரபாகரன் பள்ளிக்கு வராதது பற்றி எல்லா மாணவர்களுமே மகிழ்ச்சியுடன் பேசிக்கொண்டனர். சுந்தர் பாரியிடம் கேட்டான், பிரபாகரன் பள்ளிக்கு வராதது உங்களுக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷமான விஷயமா? நிச்சயமா சுந்தர், அதான் நம்ம வகுப்பு மாணவர்களை பார்த்தாலே தெரியுதே. எதனால் அவன் மேலே இவ்வளவு வெறுப்பு? சுந்தர், அவனோட சேஷ்டைகள் சொல்லி மாளாது. குறும்புத்தனம் செய்கிறேன்னு யாருக்காவது இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்பான். புது மாணவன் வந்து சில நாள்கள் தானே ஆகுது, அதனால் உனக்கு இன்னும் அவனை பற்றி சரியா தெரியலை என்றான் பாரி. சுந்தர் விடாமல் கேட்டான், அவனை யாரும் திருத்த முயற்சிக்கலையா? திருத்துறதா? முதல்ல அவனுக்கு நண்பர்களே கிடையாது, பிறகு யார் அவனை திருத்துறது?
சுந்தர் யோசிச்சான். பாரி அவனிடம், சுந்தர், இப்பத்தான் நீ அவனுக்கு நண்பனா இருக்கிறாய். நீ ஏன் அவனை திருத்த முயற்சி பண்ணக்கூடாது என்று கேட்டான். உண்மைதான் பாரி, நான் அதை பற்றி தான் யோசிக்கிட்டு இருக்கேன் என்றான் சுந்தர். மறுநாள் சுந்தரும் பிரபாகரனும் ஒன்றாக பள்ளிக்கு வந்து கொண்டிருந்தனர். பிரபாகரன் நின்றான். என்ன பிரபாகரா நின்னுட்ட? சுந்தர், இந்த தெரு வழியா வேண்டாமே. ஏன் பிரபாகரா? சொன்னா கேளு, இந்த தெரு வழியே வேண்டாம், வா அடுத்த தெரு வழியா போகலாம். சுந்தரின் கைகளை பற்றி கொண்டு நடக்க முயற்சித்தான். சுந்தர் கையை உதறினான். நீ காரணம் சொல்லு, அப்பத்தான் நான் வருவேன், பிடிவாதமாக சொன்னான் சுந்தர். சுந்தர், அதோ தெரியுதே பச்சை கலர் வர்ணம் பூசின வீடு, அவங்க வீட்டுக்கு முன்னால இருந்த ஒரு பூந்தொட்டியை நான் உடைச்சிட்டேன் என்றான். பிரபாகரா, அந்த பூந்தொட்டியை நீ ஏன் உடைக்கணும்? அது அது சும்மா சொல்லு பிரபாகரா. சுந்தர், நம் வகுப்பில் படிக்கும் கவிதாவிற்கும் எனக்கும் சண்டை வந்துவிட்டது. நான் கோபமாக இருந்தேன். வரும் வழியில் கவிதாவின் வீட்டில் பூந்தொட்டி மிகவும் அழகாக காணப்பட்டது. பூக்கள் நிறைய பூத்திருந்தது. கவிதாவின் மேல் உள்ள ஆத்திரத்தில் பூந்தொட்டியை தூக்கி போட்டு உடைச்சிட்டேன் என்று சாதாரணமாக சொன்னான் பிரபாகரன். அதனால்தான் அந்த வழியில் செல்ல வேண்டாம் என்று கூறினேன் என்றான். கவிதா இன்னும் பூந்தொட்டியை யார் உடைத்திருப்பார்கள் என்று கண்டுபிடிக்கவில்லை என்றான். சுந்தர் பிரபாகரனிடம், நீ செய்கிற காரியங்கள் வம்புக்கு செல்வதாக தானே இருக்கிறது. வீட்டுக்கு முன்னால அழகுக்காக பூந்தொட்டி வைப்பாங்க, அது மனதுக்கு நிறைவையும் கொடுக்கும். அந்த பூந்தொட்டியை நீ ஏன் உடைக்கணும் என்று கேட்டான். அது அது பழகிடுச்சு என்று சொன்ன பிரபாகரன் திடீரென்று சுந்தர் நில்லு என்று கத்தினான். என்ன பிரபாகரா? அங்கே பாரு. பிரபாகரன் சுட்டிக்காட்டிய இடத்தில் ஒரு கருப்பு நாய் நின்று கொண்டிருந்தது. அது ஒரு தெரு நாயாகும். இந்த நாய்க்கும் உனக்கும் என்ன? சுந்தர், அந்த நாய் என்னை பார்த்தா கடிக்காமல் விடாது. ஏன்? அதை என்ன பண்ணுன? ம், அதை கல்லால் அடிச்சேன். சரி வா, அது மறந்திருக்கும். இல்லை சுந்தர், நான் ரெண்டு மூணு தடவை தொடர்ந்து அதை கல்லால் அடிச்சிருக்கேன். அது என்னை நல்லா ஞாபகம் வச்சிருக்கு. ஒரு தடவை என்னை பார்த்தாலும் விரட்ட ஆரம்பிச்சிடுச்சு.
அதனால தான் சொல்றேன், வா அந்த பக்கமா போகலாம் என்றான். சுந்தர் தலையிலடித்து கொண்டே அவன் பின்னால் சென்றான். பள்ளிக்கு எப்படியோ சரியான நேரத்திற்கு வந்து சேர்ந்தனர். ஒரு நாள் நிம்மதியா இருந்தோம்டா, மறுபடியும் அக்கிரமக்காரன் பள்ளிக்கு வந்துட்டான் பாரு, பாரி சுந்தர் காதில் கிசுகிசுத்தான். மாலை பள்ளி முடிந்ததும் சுந்தரும் பிரபாகரனும் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். சுந்தர் கேட்டான், பிரபாகரா, நான் ஒன்று சொன்னா நீ கேட்பாயா? என்ன சுந்தர்? ஏன் தவறான செயல்களில் நீ ஈடுபடுற? அதனால தான் உனக்கு கெட்ட பேரு. இது உனக்கு கஷ்டமா இல்லையா? சுந்தர், நான் வேணும்னு செய்யறது இல்லை. திடீர்னு என் மனதுக்குள்ள தோணும், செய்திடறேன். பிரபாகரா, திரும்ப திரும்ப தவறுகள் செய்யாதே. உன்னை நீ திருத்திக்க முயற்சி பண்ணு. இல்லைனா பெரிய இழிவை நீ சந்திப்ப. சுந்தர், நான் என்னைய கொஞ்சம் கொஞ்சமா திருத்திக்கிறேன் என்றான் பிரபாகரன். பிரபாகரா, திருந்தணும்னு உன் மனசுக்கு தோணுச்சே, இனிமேல் நீ நிச்சயமா திருந்திடுவ, நம்பிக்கையுடன் சொன்னான் சுந்தர். அடுத்த நாள் பள்ளிக்கு கிளம்பி வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டிருந்தான் சுந்தர். வெகு நேரமாகியும் பிரபாகரன் வரவில்லை. சுந்தர் அவன் வீட்டுக்கு சென்றான். பிரபாகரா, சுந்தர் கூப்பிட்டான். வெளியில் வந்தான் பிரபாகரன். பிரபாகரா, நீ பள்ளிக்கு வரலையா? சுந்தர் கேட்டான். ஆமாம் சுந்தர், நான் இன்னைக்கு வரலை. காரணம்? சுந்தர், அது சொல்லு பிரபாகரா. சுந்தர், நான் நேற்று இரவு கடைவீதிக்கு போயிருந்தேன். வர்றப்ப சாந்தி நகர் தெரு வழியா வந்தேன். அப்ப சரி சொல்லு. அங்கே ஒரு வீட்டில் ரொம்ப பிரகாசமாக ஒரு மின்விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. நான் அதை கல்லால் அடித்து உடைச்சிட்டேன். பிறகு பார்த்தா அது நம்ம ஆசிரியரோட வீடு. ஆசிரியரும் என்னை பார்த்துட்டார். அதனால தான் இன்னைக்கு பள்ளிக்கு வர எனக்கு பயமாக இருக்கு என்றான். பிரபாகரா, நான் நேற்று தான் உனக்கு பல புத்திமதிகளையும் சொன்னேன். நீயும் திருந்திடுறேன்னு சொன்ன. ஆனால் மறுபடியும் தப்பு செஞ்சிருக்கியே, சுந்தர் கோபமாக கேட்டான்.
பிரபாகரன் தலை குனிந்து கொண்டான். சரி வா, பள்ளிக்கு போகலாம். இல்லை சுந்தர், நான் வரலை. பிரபாகரா, நீ தப்புக்கு மேலே தப்பு செஞ்சுக்கிட்டே போற. வா, ஆசிரியர்கிட்ட மன்னிப்பு கேளு, மன்னிப்பார். பிறகு நீ தானாகவே திருந்த ஆரம்பிச்சிடுவ என்றான் சுந்தர். பிரபாகரன் சுந்தருடன் கிளம்பினான். அவனை ஆசிரியரிடம் அழைத்து சென்றான் சுந்தர். பிரபாகரனை மன்னிப்பு கேட்க வைத்தான். ஆசிரியரும் மன்னித்தார். பிறகு பிரபாகரனிடம் சுந்தர், பிரபாகரா, இனிமேலும் நீ தப்புகள் செய்தா பிறகு நம்மோட நட்பை மறந்துட வேண்டியதுதான் என்றான். சுந்தர், எனக்கு இருக்கிற ஒரே நண்பன் நீதான். உன்னோட நட்பை நான் இழக்க மாட்டேன் என்று உறுதியாக சொன்னான் பிரபாகரன். எனது வீட்டில் நான் அதிக நேரம் தனியாகத்தான் இருப்பேன். எனது அப்பாவும் அம்மாவும் நான் தூங்கிய பின்தான் வீட்டிற்கு வருவார்கள். காலையில் நான் எழுந்திருக்கும் முன்பே வீட்டில் இருந்து பிஸ்னஸை கவனிப்பதற்காக சீக்கிரம் கிளம்பி சென்று விடுவார்கள். என்னை கவனிப்பதெல்லாம் வீட்டில் அமர்த்திய வேலையாட்கள்தான். அவர்கள் சொன்ன வேலையை மட்டும் செய்துவிட்டு நேரமான பின் சரியாக கிளம்பி விடுவார்கள். மாதம் மாதம் சம்பளம் வாங்கிக் கொள்வார்கள். பணம் கொடுத்தால் நான் சொல்லும் வேலையை செய்து முடிப்பார்கள். எனவே பணம்தான் முக்கியம் என்று நினைத்து வாழ பழகிவிட்டேன். என்னுடைய பணத்திமிரை தவறு என்று தெரியாமல் அனைவருடனும் காட்ட ஆரம்பித்து விட்டேன். நிறைய விரோதிகள் அதனால் ஏற்பட்டு விட்டது. உன் நட்பு கிடைத்த பின் வாழ்க்கையில் மாற்றத்தைக் கண்டேன். உன் போல் நன்கு படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். உன் அன்பு பாசம் என்னை சிறிது சிறிதாக நல்ல வழியில் செல்ல உதவியது. உன்னுடன் நட்பாக விளையாட பிடித்திருந்தது. எனவே மகிழ்ச்சியாக இருந்தேன் என்றான். இதை கேட்ட சுந்தரம் சந்தோஷப்பட்டான். மேலும் வீண் வம்புக்கு செல்வது தவறு. அதுபோல் வந்த வம்பையும் விட வேண்டாம். மன்னிப்பு கேட்போரை மன்னிப்பது தவறில்லை என்றான். எனவே சிந்தித்து செயல்படு என்றான். பிரபாகரன் கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தத் தொடங்கினான். பாரி உள்பட எல்லா மாணவர்களும் ஆச்சரியப்பட்டனர். சுந்தரத்தின் நட்பின் சக்தியைக் கண்டு வியந்தனர். அதோடு பிரபாகரனுடனும் நட்பு நட்பும் கொண்டனர். பிரபாகரன் தன் நண்பன் சுந்தரத்திற்கு நன்றி சொன்னான்.
நல்ல நட்பு விலைமதிப்பற்றது. அதற்கு ஈடு இணை வேறு எதுவும் இல்லை. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.